Tube Tamil வணக்கம். இஸ்ரேல் காசா பிரச்சனையில் துருக்கியுடன் இஸ்ரேல் தன்னுடைய வர்த்தக போரை ஆரம்பித்தது. இஸ்ரேல் காசா பகுதியிலே நடத்தி கொண்டிருக்கின்ற தாக்குதல்கள் மிக மோசமானவை. ஆகவே இஸ்ரேலுடன் வர்த்தகம் கிடையாது என்று இஸ்ரேலுக்கும் துருக்கிக்கும் இடையே இருக்கின்ற வர்த்தகத்தை துருக்கி அதிபர் தையிப் எர்டோகன் இடைநிறுத்தம் செய்து இஸ்லாமிய உலகின் ஆதரவை பெற்றுக்கொண்டார். இவருக்கு எப்படி பதிலடி கொடுக்கலாம்? இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவினுடைய தலைமையில் அந்த நாட்டினுடைய வர்த்தக அமைச்சரும் இணைந்து புதிய முடிவெடுத்திருக்கின்றார்கள். இனிமேல் துருக்கியிலிருந்து வருகின்ற பொருட்கள் அனைத்திற்கும் அந்த பொருள் என்ன விலை உடையதாக இருக்கின்றதோ அதற்கு 100க்கு 100% வரி கட்ட வேண்டும். உதாரணமாக 100 யூரோ உடைய பொருள் ஒன்று வருமாக இருந்தால் அந்த பொருளுக்கு 100 யூரோ மேலதிகமாக வரி கட்டியே இஸ்ரேலுக்குள் விற்பனை செய்ய முடியும். இதனால் துருக்கியினுடைய பொருட்களை இறக்குமதி செய்ய வேண்டிய தேவை இஸ்ரேலுக்கு இல்லாமல் போய்விடுகின்றது. இதுதான் துருக்கிக்கும் இஸ்ரேலுக்கும் ஏற்பட்டிருக்கின்ற வர்த்தக போர். இந்த நெருக்கடியில் இன்னொரு கட்டமாக எகிப்திலிருந்து காசாவிற்குள் வருகின்ற உணவுப் பொருட்களை எல்லாம் இஸ்ரேல் நிறுத்திவிட்டது. நேற்றைய செய்திகளின்படி 10 நாட்களுக்கு மேலாக உணவுப் பொருட்கள் வரவில்லை என்று கூறியிருந்த வேளையிலே காசாவிற்கு உள்ளே அமெரிக்க படையினர் சுமார் 1000 பேர் வரை இணைந்து உருவாக்கிய தற்காலிக நகரும் துறைமுகத்தில் இருந்து கப்பல்கள் வழியாக உணவுப் பொருட்கள் வருகின்றன. ஒரு நாளைக்கு 5-15 லாரிகள் புறப்பட்டு வந்திருக்கின்றன. 150 லாரிகளில் ஒவ்வொரு நாளும் உணவுப் பொருட்களை வழங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்து முடிக்கப்பட்டிருக்கின்றன. முதலாவது தொகுதி வந்து சேர்ந்திருக்கின்றது. எகிப்திலிருந்து உணவுப் பொருட்கள் வருகின்ற வழி இருக்கின்ற முறையை 2007ஆம் ஆண்டிற்கு பின்னதாக புதியதொரு கதவை திறந்து அமெரிக்கா இந்த உதவியை வழங்க தொடங்கி இருக்கின்றது. நாளை 500 தொன் உணவுப் பொருட்கள் உள்ளே நுழைய இருப்பதாக அமெரிக்கா அறிவித்திருக்கின்றது. அமெரிக்காவினுடைய இந்த புதிய முன்னெடுப்பானது இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு செயல் போல தோற்றத்தில் காட்சியளிக்கின்றது. ஆனால் உண்மையில் இதனுடைய நோக்கம் என்ன என்பதை பொறுத்திருந்தே பார்த்தல் வேண்டும். இவ்வாறு உணவுப் பொருட்கள் வந்து கொண்டு இருக்க டென்மார்க்கினுடைய கப்பல் மரைன் டெனிகா ஸ்பானியா நாட்டினுடைய துறைமுகம் சென்ற பொழுது உள்ளே நுழைய முடியாது என்று தடுத்திருக்கின்றார்கள். காரணம், இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை ஏற்றி சென்ற இந்த கப்பலை உள்ளே நுழைய முடியாது என்று ஸ்பானியா கூறியிருக்கின்றது. இதுபோல ஜெர்மனியினுடைய கப்பல் ஒன்றும் ஸ்பானியாவினால் மறைக்கப்பட்டிருக்கின்றது. ஸ்பானியாவினுடைய கொள்கையின்படி இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை ஏற்றுமதி செய்யக்கூடாது, ஏற்றுமதி செய்யும் நாடுகளுக்கு உதவி செய்ய முடியாது, இஸ்ரேலுக்காக வருகின்ற கப்பல்களுக்கு இடமும் கிடையாது என்று அழுத்தம் திருத்தமாக கூறியிருப்பதும், ஸ்பானியாவிற்கும் இஸ்ரேலுக்கும் இடையே காசா போர் தொடர்பாக பெரும் முறுகல் ஏற்பட்டிருப்பதும் அதன் உச்சக்கட்டமாக இது இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. துப்பாக்கி சூட்டிற்கு இலக்கான ஸ்லோவாக்கியா நாட்டினுடைய பிரதமர் ரோபர்ட் பிசோ மேலும் ஆபத்தான நிலையை அடைந்திருக்கின்றார் என்றும் அவருடைய உடலில் இறந்த கலங்களை அகற்றுவதற்காக மேலும் 2 மணி நேரம் சத்திர சிகிச்சை அவசர அவசரமாக நடத்தப்பட்டிருக்கின்றது. அவருடைய நிலைமை மேலும் மோசமாகத்தான் இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. பென்ஸ்கா புஸ்ட்ரிகா என்கின்ற வைத்தியசாலையில் மிகவும் கடுமையான பாதிப்புடன் இவர் இருக்கின்றார். ரோபர்ட் பிசோவை துப்பாக்கியால் சுட்ட 71 வயது நபர் இன்று நீதிமன்றில் நிறுத்தப்பட்டிருக்கின்றார். பிரதமர் கண் விழித்தார், பேசுகின்றார், 2 இட்லி சாப்பிட்டார் என்பது போன்ற செய்திகள் ஒருபுறம் இருக்க, உண்மையாகவே அவருடைய நிலைமை மிக மோசம் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கிடையில் வெற்றி வாகை சூடிக்கொண்டிருக்கின்றார் ரஷ்ய அதிபர் என்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. சீனாவில் நிற்கும் ரஷ்ய அதிபர் பேட்டியளிக்கின்ற பொழுது உக்ரைனுடைய கார்கிவ் பகுதியில் நடைபெறுகின்ற தாக்குதல் தான் திட்டமிட்டபடி சரியாக நடைபெற்றுக் கொண்டிருப்பதாக கூறியிருக்கின்றார். ஏனென்றால் 12 நகரங்களை ரஷ்ய படைகள் புதிதாக கைப்பற்றி இருக்கின்றார்கள். கார்கிவ் பகுதியில் சுமார் 10 கிலோமீட்டர் உள்ளே வந்துவிட்டது ரஷ்ய படைகள் என்றும் தங்களுடைய படைகள் எதிர்த்து போராடி ஒரு பகுதி முன்னேற்றத்தை தடுத்திருப்பதாகவும் உக்ரைனிய அதிபர் கூறியிருக்கின்றார். ரஷ்ய அதிபர் கூறுகின்ற பொழுது இந்த தாக்குதலின் மூலமாக கார்கிவ் முழு பகுதியை கைப்பற்றுவது தமது நோக்கம் அல்ல என்றும் இப்பகுதியிலிருந்து பெல்கொரோட் என்று கூறப்படுகின்ற ரஷ்யாவிற்கு உள்ளே இருக்கின்ற நகரத்தின் மீது உக்ரைனியர்கள் தொடர்ந்து தாக்குதலை நடத்துகின்றார்கள். அவர்கள் உள்ளே வர முடியாதவாறு ராணுவ சூனிய பிராந்தியம் போன்ற ஒரு இடைவெளியை ஏற்படுத்த வேண்டி இருப்பதாக ரஷ்ய அதிபர் கூறியிருக்கின்றார். எனவே ரஷ்யாவினுடைய முன்னேற்றத்தை தடுப்பதற்கு உக்ரைனிடம் வழி இல்லாமல் இருக்கின்றது என்பது இதுவரையான நிலைமையாகும். 2 பேர் மரணமடைந்திருப்பதாகவும் 13 பேர் படுகாயமடைந்திருப்பதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இஸ்ரேலினுடைய ரபா நகர தாக்குதல் அடுத்த கட்டமாக எங்கு செல்ல போகின்றது, அதனுடைய அடுத்த வியூகம் என்ன என்ற கேள்வி தொடர்ந்தும் கேள்விக்குறியாகவே இருக்க இஸ்ரேலிலும் அதை சுற்றிய பகுதிகளிலும் பல்வேறு சம்பவங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இன்று வெளியாகி இருக்கின்ற இன்னொரு விஞ்ஞான செய்தி, இதயம் பலவீனம் அடைந்து அது செயற்பட முடியாமல் கஷ்டப்பட்டு மிக மிக மெதுவாக துடிக்கின்ற பொழுது அதை தொடர்ந்து செயற்பட வைப்பதற்கு பேஜ் மேக்கர் என்னும் கருவியை பொருத்துகின்றார்கள். இந்த பேஜ் மேக்கர் கருவிக்கு பேட்டரி இருக்கும். இப்பொழுது புதிதாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்ற ஒரு பேஜ் மேக்கர் பேட்டரி இல்லாமலே இயங்கும் என்கின்ற ஒரு நல்ல செய்தி கிடைத்திருக்கின்றது. பேட்டரி இருப்பதனால் வருகின்ற விளைவு என்னவென்றால், பேட்டரி தனியாக வைக்கப்பட்டிருக்கும், மனிதனுடைய உடலில் சத்திர சிகிச்சை செய்யப்பட்டு உள்ளே வைக்கப்படும் இந்த பேட்டரியும் ஒரு வயரும் வைக்கப்பட்டிருக்கும். இந்த வயர் இதயத்தை தொட்டபடி இருக்கும். இதயத்தினுடைய துடிப்பு வேகம் குறைய பேட்டரி மூலமாக வரும் மின்சாரத்தில் இதயத்தை வேகமாக துடிக்க வைக்கும்.
ஆனால் இப்பொழுது வந்திருப்பது அப்படி அல்ல. இது மனிதனுடைய உடல் இயக்கத்தினால் சக்தியை பெற்று பேட்டரி இல்லாமலே இயங்கும் என்றும் இந்த பரிசோதனை வெற்றி பெற்றிருப்பதாகவும் சிகாகோ பல்கலைக்கழகத்தினுடைய ஆய்வறிக்கை வெளியாகி இருக்கின்றது. பேஜ்மேக்கர் பேட்டரியுடன் வைத்தால் இருக்கின்ற பிரச்சனை என்னவென்றால், இந்த பேட்டரி குறிக்கப்பட்ட காலத்தில் பழுதடைந்து அதனுடைய சக்தி குறைகின்ற பொழுது மறுபடியும் ஒரு தடவை சத்திர சிகிச்சை செய்து புதிய பேட்டரியை பொருத்த வேண்டி வரும். ஆனால் இதில் அத்தகைய சூழ்நிலை இல்லை என்று தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்காவில் யூனிவர்சிட்டி ஆஃப் சிகாகோ இந்த பரிசோதனைகளை செய்து முதல் கட்ட வெற்றியை பெற்றிருக்கின்றது. இதய துடிப்பை சீர் செய்வதற்காக இன்று உலகம் முழுவதிலும் சுமார் 6 லட்சம் பேர்களுக்கு இந்த பேஜ் மேக்கர் வைக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் இந்த பேஜ் மேக்கரில் இருக்கின்ற பிரச்சனை, இதை வைத்தால் எக்ஸ்ரே எடுப்பது உள்ளிட பல சிகிச்சைகளுக்கு அது தடையாக அமையும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒருவர் இறந்துவிட்டால் கூட அவருடைய பிரேத பரிசோதனையின் பொழுது பேஜ் மேக்கர் வைக்கப்பட்டிருக்கின்றதா என்று அந்த பிரேத பரிசோதனையாளர்கள் கேட்பதும் வழமையாக இருக்கும். ஆனால் பேட்டரி இல்லாமல் வைக்கப்படுகின்ற இந்த பேஜ் மேக்கர் பரிசோதனையினுடைய முதல் கட்டத்தில் இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. வைத்திய துறையானது வேகமாக முன்னேறி செல்லுகின்றது. மனிதனுடைய மனதினால் கட்டுப்படுத்த முடியாத விடயங்களினால் உருவாகின்ற நோய்களை அதற்கு அருகில் உருவாகின்ற வைத்தியத்துறையினுடைய வளர்ச்சி காரணமாக அந்த இடைவெளியை நிரவல் செய்கின்ற போராட்டத்தில் மனிதன் தவறுகளை இழைப்பது அதிகரிக்க அதிகரிக்க அதற்கு சமமாக வைத்தியசாலையும் வளர்ச்சியடைந்து செல்லுகின்றது. இருப்பினும் 50 வருடங்களுக்கு முன்னர் இருந்த நிலைக்கும் இன்றிருக்கும் நிலைக்கும் முன்னேற்றம் இருப்பது போல தெரிந்தாலும் மனிதனுடைய வாழ்க்கையில் போதை வஸ்து போன்ற பழக்கங்கள் வந்து மனிதனுடைய பெருவீழ்ச்சியை அது ஏற்படுத்தி இருக்கின்ற காரணத்தினால் வைத்தியத்துறையின் முன்னேற்றம் கூட 50 வருடத்தில் இருந்த அளவிற்குத்தான் இன்றும் இருக்கின்றது என்று சொல்லக்கூடிய அளவிற்குத்தான் மனிதர்களுடைய இன்றைய வாழ்க்கை இருக்கின்றது. இருப்பினும் இதையெல்லாம் கடந்து வைத்தியத்துறை போராடி பல வெற்றிகளை குவித்துக் கொண்டுதான் இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.